அவர் இருக்கின்ற காலத்தில் நம்முடைய விடங்கர் பெருமான் முசுகுந்த சக்கரவர்த்தியால் 7 சப்தவிடங்க தலங்களில் அது ஸ்தாபிக்கப்பட்டது.
காரைக்கால் அடுத்த திருநள்ளார் தருமபுரம் ஆதினத்தின் சார்பில் திருநள்ளார் ஆலயத்திற்கு ரயில் சேவையினை இந்தியாவின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் இயக்க வேண்டும். விபூதி,குங்குமம் தயாரிக்கும் ஆலைகள் செயல்படுவது போல இதர தொழிற்சாலைகளும் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் வகையில் ஏற்படுத்தப்படும் என தருமபுரம் ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலமாணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தகவல்.
அந்த வகையில் அந்த பெருமான் இரும்பு பெட்டகத்தில் இருக்கின்றவர். அவர் ஒரு நாள் இரவு கனவிலே, நான் இரும்பு பெட்டகத்தில் இருக்கிறேன், நீ சொக்கநாத பெருமானை பெட்டகத்தில் வைத்து பூசித்தது போன்று நாமும் பெட்டகத்தில்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாரில் உள்ள தருமபுரம் ஆதின கட்டளை மடத்தில் தருமபுரம் ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலமாணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில் காரைக்கால் அடுத்த திருநள்ளாரில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீதர்பாணேஸ்வரர் தேவஸ்தானத்தில் உள்ள மரகதலிங்கம் நவவிடங்கள் வைக்க 5 அரை கிலேரிவலான 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் வெள்ளிப்பே டகம் ஆலயத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் காரைக்கால் பகுதியில் ஆதினத்திற்குட்பட்ட பாடல் பெற்ற தலம் உள்ளது. பொன்னேற்றி கிராமம் முழுவதும் ஆலய நிர்வாகத்திற்கு உட்பட்டது. இது போன்ற பல இடங்கள்,நிலங்கள் எல்லாம் இருக்கின்றன. தமிழகத்தில் 40 இடங்களில் கல்வி நிறுவனங்கள் உள்ளன. காரைக்காலிலும் கல்வி நிறுவனங்களை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. செவிலியர் கல்லூரி, தொழில் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஆதினத்திற்கு உள்ப திருக்கடையூர் வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளிட்ட கோவில்களில் சாற்றப்பட்ட மலர்களைக் கொண்டும் இயற்கையான தழைகளைக் கொண்டும் உரங்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதுபோல விபூதி,குங்குமம் தயாரிக்கும் ஆலைகள் செயல்படுவது போல இதர தொழிற்சாலைகளும் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் வகையில் ஏற்படுத்தப்படும். தருமபுரத்தில் 3 வேளையில் 10 ரூபாய்க்கு உணவு வழங்கப்படுகிறது. திருநள்ளார் ஆலயத்திற்கு இந்தியாவின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் இயக்க வேண்டும். இதற்கு மத்திய அரசு அரசு ரயில் பாதை அமைத்தது போல ஆவன செய்திட வேண்டும் என்றார். சமய இணக்கத்திற்கும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதற்கும் முருகன் மாநாடு போன்ற மாநாடுகள் நல்லதை செய்யும் என்றார்.